இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel Sambar ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
Taste Daily. Taste the Daily.
ஆன்மீகத்துக்கு குரு கண்டிப்பா அவசியம் தேவை. ஏன்னா ஒரு மனிதன் தானாகவே சென்று ஆன்மீகவாதியாக முடியாது. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், ஆன்மீகம்னா என்ன நீங்க சொல்லுங்க.
ஆன்மாவை தெரிஞ்சுக்கிறது ஆன்மீகம் நான் நினைக்கிறேன்.
ஆன்மாவை ஆன்மாவை தெரிந்து கொள்வது ஆன்மீகம்.
தெரிஞ்சுக்கிறது ஆன்மீகம்.
உங்கள் பதிலிலே இருபத்தைந்து விழுக்காடு வந்துட்டீங்க. ஆனா ஆன்மீகம்னா என்ன தெரியுங்களா? இன்னும் உள்ள போறேன். காம கொடூர எண்ணங்கள், அச்ச நினைச்சு பார்க்கவே முடியல. நீயே ஆன்மீகவாதி, கிரிமாஸ்டருங்கிற போர்வையில இத்தனை அழுக்கு உனக்கு உள்ள இருக்குது, ஆனா நீ ஆன்மீகவாதின்னு சொல்றியே, எப்படி நீ யோக்கியனா? இத்தனை அழுக்குகளை உள்ள வச்சுக்கிட்டு வெள்ளை வெள்ளையும் போட்டுட்டு நாலு செய்திகளை நச்சுன்னு நீ சொல்லிட்டீன்னா நீ பெரிய பிரபலம் ஆயிடுவியா? ஆன்மீகம்ங்கிறது ஆன்மாவை அகத்தே சென்று நோக்கி ஜீவனே கடவுள் என்பதை உணர்ந்து இந்த ஜீவனுக்குள்ள பிறந்ததிலிருந்து இன்று வரை செய்த குற்றங்களும் குறைகளும் பிழைகளும் நிறைஞ்சு கிடக்குதே, நீ எப்படி யோகியனாக முடியும்? உன் ஜீவனை, உன் ஜீவனாகிய இறைவனை கண்டுபிடித்து அதுக்குள் இருக்கக்கூடிய குற்றங்களை குறைகளை களைந்து இனிமேல் இது எனக்கு வேண்டாம், இனிமேல் இது எனக்கு வேண்டாம், இனிமேல் இது எமக்கு வேண்டாம் என்று ஆன்மாவை அகத்தே சென்று சுத்தம் செய்வதுதான் ஆன்மீகம். உண்மை பேசுவது என்பதே சிரமம். நீங்க உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, இருபத்தி நாலு மணி நேரம் உண்மைதான் பேசிட்டு இருக்கிறீங்களா? உண்மையை தாண்டி ஒரு யோகம் இல்லை, சத்தியத்தை மிஞ்சி ஒரு தியானம் இல்லை.
ஆன்மீகத்தை நுழையிறவங்க ஒரு குரு அவசியம் தேவைன்னு சொல்கிறாங்க இல்லையா? குருவோட பங்கு என்ன ஆன்மீகத்தில்?
ஆன்மீகத்துக்கு குரு கண்டிப்பா அவசியம் தேவை. ஏன்னா ஒரு மனிதன் தானாகவே சென்று ஆன்மீகவாதியாக முடியாது. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், ஆன்மீகம்னா என்ன நீங்க சொல்லுங்க.
ஆன்மாவை தெரிஞ்சுக்கிறது ஆன்மீகம் நான் நினைக்கிறேன்.
ஆன்மாவை ஆன்மாவை தெரிந்து கொள்வது ஆன்மீகம்.
தெரிஞ்சுக்கிறது ஆன்மீகம்.
உங்கள் பதிலிலே இருபத்தைந்து விழுக்காடு வந்துட்டீங்க. ஆனா ஆன்மீகம்னா என்ன தெரியுங்களா? பதினெட்டு சித்தர்களை இங்க வடிவமைச்சு வழிபாடு பண்றோம், இது ஆன்மீகம்ன்றாங்க. அவங்களுக்கு அலங்காரம் பண்ணியிருக்கிறோம், ஆன்மீகம்ன்றாங்க. தீபாராதனை காட்டுறோம், உணவு வைக்கிறோம், வர்றவங்களுக்கு போதிக்கிறோம், இதெல்லாம் ஆன்மீகம்னு சொல்றாங்க. உணவு கொடுப்பதோ ஆன்மீகம் அல்ல, சேவைகளை செய்வதும் ஆன்மீகம் அல்ல. யார் வேணாலும் பண்ணலாம், ஆன்மீகவாதி தான் பண்ணணுங்கிறது கிடையாது. ஆன்மீகம்னா என்னன்னா, இப்போ நான் வெள்ளையும் வெள்ளையும் போட்டிருக்கேன், கம்பீரமான பேச்சு, எத்தனை பேர் வந்தாலும் நான் பேசினால பாடனால பின்ட்ராப் சைலண்ட் வந்துடும். அதற்காக நான் யோகியனா?
ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம், சரிடா நீ யோகியனா? இரநூத்தம்பது பேர்த்துக்கு ப பள்ளிக்கூடம் ஃப்ரீ, சரிடா நீ யோகியனா? யோகியனா? ஆன்மீகம்னா என்ன தெரியுமா? நமக்குள்ள உள்ள போறோம், உள்ள போறோம், உள்கடை, உன்னை உள்கடை, உள்கடை, உள்கடவுள் கடவுள் கடவுள். உள்ளுக்குள்ள போனா தானே கடவுள் இருப்பாரு. ஆன்மீகத்தை எங்கேயோ போய் தேடுறதா? உனக்கு உள்கடை, உள்கடை, உள் கடவுள் கடவுள் கடவுள். உள்ள கடந்தோம்னா கிரி மாஸ்டர் டே வெள்ளையும் வெள்ளையும் போட்டுட்டு கிரி மாஸ்டருங்கிற போர்வையில இப்படி சுத்திட்டு இருக்கிறியே, நீ யோகியனா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் ஒருவர் சாமி கும்பிட வந்தபோது இரண்டாயிரம் கொடுத்து இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாயே, அவருக்கு நன்றி கூட சொல்லல, வாங்கிட்ட. நீ வேற எதுக்கோ பயன்படுத்தின. நீ சாலையிலே நடந்து போற போது ஒரு பர்சு கிடந்தது, யாருதுன்னு கேட்கல, யாருமே கேட்கல, நீயே வச்சுக்கிட்ட. நீ எப்படா யோகியன் ஆக முடியும்? நான் எனக்குள்ள கேட்கிறேன், இன்னும் உள்ள போறேன். காம கொடூர எண்ணங்கள், அச்ச நினைச்சு பார்க்கவே முடியல. நீயே ஆன்மீகவாதி, கிரிமாஸ்டருங்கிற போர்வையில இத்தனை அழுக்கு உனக்கு உள்ள இருக்குது, ஆனா நீ ஆன்மீகவாதின்னு சொல்றியே, எப்படி நீ யோகியனா? எல்லாத்துக்கும் என்னுடைய ஒரு பக்கம்தான் தெரியும், என்னுடைய இன்னொரு பக்கம் இருக்கிறது. என்னை பெற்ற அன்னைக்கு தெரியாது, நான் திருமணம் செய்திருந்தால் என்னை கட்டிய மனைவிக்கு தெரியாது, பிள்ளைகளை நான் பெற்றிருந்தால் நான் பெற்ற பிள்ளைகளுக்கு என்னை தெரியாது, என்னோடு பழகிய நண்பர்களிடமும் நான் அதை சிலதை சொல்ல மாட்டேன், நமக்குள்ள மறைச்சு வச்சுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் எப்படிடா நீ ஆன்மீகத்துக்குள்ள போக முடியும்? இத்தனை அழுக்குகளை உள்ள வச்சுக்கிட்டு வெள்ளை வெள்ளையும் போட்டுட்டு நாலு செய்திகளை நச்சுன்னு நீ சொல்லிட்டீன்னா நீ பெரிய பிரபலம் ஆயிடுவியா? ஆன்மீகம்ங்கிறது ஆன்மாவை அகத்தே சென்று நோக்கி ஜீவனே கடவுள் என்பதை உணர்ந்து இந்த ஜீவனுக்குள்ள பிறந்ததிலிருந்து இன்று வரை செய்த குற்றங்களும் குறைகளும் பிழைகளும் நிறைஞ்சு கிடக்குதே, நீ எப்படி யோகியனாக முடியும்? ஒன்றொன்றாக அப்பப்பா இந்த காம கொடூர எண்ணங்கள் இனிமேல் எனக்கு வேண்டாம், உடம்பு கூசுகிறது என்று தூக்கி வெளியில போடுங்க. காம எண்ணம் போயிடுச்சு. உனக்குள்ளே இருக்கக்கூடிய கோப கனல் எத்தனை பேர்த்தோட மனசை துன்புறுத்தி இருக்குது. நீ பேசிட்டு உட்கார்ந்து இருக்கிற உன்னுடைய கோபத்தினாலே பல பேர் தூக்கமில்லாமல் அன்றிரவெல்லாம் அழுது கொண்டிருந்திருக்கிறார்களே, நீ எப்படி அடடா யோகியன்? பிறருடைய மனதை புண்படுத்துவதற்கு நீ யார்?
கேட்குறேன், ஐயையோ தப்பு, இனிமேல் நான் கோபப்பட மாட்டேன், யாரையும் புண்படும்படியாக பேச மாட்டேன் என்று எனக்குள் நான் ஒவ்வொரு குறைகளையும் ஒவ்வொரு குற்றத்தையும் அருவருக்கத்தக்க செயல்களையும் சென்று கண்டு அதையெல்லாம் இனிமேல் வேண்டாம், இனிமேல் வேண்டாம், இனிமேல் வேண்டாம் என்று ஆன்மாவை அகத்தே சென்று தரிசனம் செய்து வேண்டாதவற்றை வெளியே எடுத்து போட்டு ஆன்மாவுக்கு ஒரு அகக்குளியல் கொடுக்கிறேனே, அதுதான் ஆன்மாவை அகத்தே சென்று சுத்தம் செய்வதே ஆன்மீகம். அதுதாங்க ஆன்மீகம். ஆன்மீ உண்மையான, நான் சொல்றது உண்மையான ஆன்மீகம். உனக்குள்ளே சென்று உன் ஜீவனை, உன் ஜீவனாகிய இறைவனை கண்டுபிடித்து அதுக்குள் இருக்கக்கூடிய குற்றங்களை குறைகளை களைந்து இனிமேல் இது எனக்கு வேண்டாம், இனிமேல் இது எனக்கு வேண்டாம், இனிமேல் இது எமக்கு வேண்டாம் என்று ஆன்மாவை அகத்தே சென்று சுத்தம் செய்வதுதான் ஆன்மீகம்.
இப்போ இதுக்கான அடிப்படை முதல் கட்ட நடவடிக்கைனா என்ன எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? இப்போ கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, இது மாதிரி சுத்தம் பண்ண உடலுக்கு உள்ளே இருக்கிற எண்ணங்கள்லாம் தூய்மைப்படுத்தணும்னு. ஆனால் எண்ணம் எழுந்துட்டே தானே இருக்கும்.
முடிந்த அளவுக்கு உண்மையா இருக்கணுங்க. இது நடக்கிற காரியமான்னு பார்த்தீங்கன்னா நடக்காது. உண்மை பேசுவது என்பதே சிரமம். நீங்க உங்க நெஞ்சை தொட்டு சொல்லுங்க, இருபத்தி நாலு மணி நேரம் உண்மைதான் பேசிட்டு இருக்கிறீங்களா? இரு உண்மை பேசுறதே சிரமம்.
உண்மை பேசுவது சிரமமான காலம் தான் இது.
உண்மையாக செயல்படுவது அதை விட கஷ்டம். உண்மையே பேச முடியல, அப்புறம் எங்க உண்மையா செயல்படுறது? உண்மையாகவே மாறணும். உண்மை பேசுவது சிரமம், உண்மையாக செயல்படுவது அதைவிட சிரமம், உண்மையாகவே மாறுவது என்பது அதைவிட சிரமம். உண்மையாக மாறுவதுதான் ஆன்மீகம். முதல் இது வந்து பொய் பேச மாட்டேன், உண்மையை பேசுவேன். அதுல நூறு சதவீதம் வந்துட்டா நீங்க சத்தியவான். உண்மை என்பது தூய்மை. உண்மையை தாண்டி ஒரு யோகம் இல்லை. நீ எந்த யோகமும் பண்ணவே வேண்டாம். உண்மையா இருந்தீனாலே நீ ஒரு யோகி. உண்மையை தாண்டி ஒரு யோகம் இல்லை. அடுத்த வரி, சத்தியத்தை மிஞ்சி ஒரு தியானம் இல்லை. உண்மையை தாண்டி ஒரு யோகம் இல்லை, சத்தியத்தை மிஞ்சி ஒரு தியானம் இல்லை. உண்மை என்பது தெளிந்த நீர், சத்தியம் என்பது கிறிஸ்டல், பளிச்சென்ற தெளிந்த நீர். உண்மைக்கும் சத்தியத்துக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? உண்மை என்பது சுத்தமான நீர், சத்தியம் என்பது கிறிஸ்டல், பன்னீர், அவ்வளோ அழகா இருக்கும். இதுதான் வித்தியாசம். முதல்ல நீங்க உண்மையாக மாறணும். உண்மை, ஐயோ நம்ம இன்னைக்கு பொய் பேசிட்டு இனிமேல் பேசக்கூடாது என்று மாறணும். இனிமேல் எதற்கும் பொய் பேசக்கூடாது. வந்தா வரட்டுமே, தப்பா நடந்தா நடந்துட்டுமே, இது பேசுனா அங்கே சண்டை வந்தா வந்தா வரட்டுமே, உண்மை பேசுவோமே என்று உங்களை மாற்றிக்கொண்டே வர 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 உண்மை தொண்ணூத்தொம்பது, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தேழு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தஞ்சு சதவீதமாக குறைந்து ஜீரோவாயிடும். அப்போ நீங்கள் அப்போ தான் நீங்கள் உண்மை உண்மையாளன். இந்த நூறு சதவீதம் அப்படியே குறைஞ்சு ச இதாயிடுது. அந்த ஜீரோ நிலையிலேயே மீண்டும் இருந்து வந்தால் தான் நீங்கள் சத்தியவானாக மாற முடியும். ஸோ ஆன்மீகத்தினுடைய கதவுகள் திறக்கப்பட வேண்டும் என்றால் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். குறைஞ்சது குணங்களில் ஒன்றை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தங்கிட்டையும் கெட்ட பழக்கம் ஏதாவது ஒன்று இருக்கும். ஒரு மனிதனின் ஒரு பக்கத்தை மட்டும்தான் பார்ப்போம். எக்காரணம் கொண்டு மூன்றாவது மாதத்திற்கு மேல் அவனுடைய இன்னொரு மறுபக்கத்தை மறைக்கவே முடியாது. சத்தியம் இது. ரெண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க, மூன்று மாதம் வரைக்கும் தான் அவனுடைய உண்மை தெரியும். அவனுடைய இன்னொரு பக்கம் நிச்சயமாக ஆறாவது மாதத்திற்குள் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க.
ம் எப்படியும் வெளிப்பட்டுரும்.
எப்படியும் அவனால் வைக்க முடியாது. அவனுடைய ஐம்புலன்கள் வெளி தள்ளிருங்க. ஐம்புலன்கள் அவனை கண்டிப்பா வெளி தள்ளிரும். ஆக அவன் உண்மையானவன் என்பதை ரெண்டாவது நீங்க உண்மையானவன் அல்லங்கிறத ரெண்டாவது உணர்வோம். சே உங்கள்கிட்ட இவ்வளவு குழப்பம் இருக்கா, சே உங்கள்கிட்ட இவ்வளவு தப்பு இருக்கா அப்படின்னு ரெண்டாவது தான் உணர்வோம். ஆரம்பத்தில் தெரியாது. ஒருத்தர் ப நான் நண்பர்களோடு பழகிற போது ஆஹா நீங்கள் நினச்சிட்டு வந்திருப்பீங்க, ஆஹா இவர் ஒரு பெரியவர் நல்லவர் அப்படின்னு தான் நினச்சிட்டு வந்திருப்பீங்க. இப்போ நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்குள்ளும் இவ்வளவு குணங்கள் இருந்திருக்கிறதா, என்ன வெங்காயத்தினுடைய சருகுகளை உரிக்க உரிக்க ஒன்றா கீழே விழுகும், கடைசியில் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி நிலை இன்று வருமோ நாளை வருமோ நாளைய மறுநாள் வருமோ என ஏங்கி காத்து கொண்டிருக்கிறேன். முழுமையான சத்தியவானாக இன்னும் நான் மாறவில்லை. அப்போ வினைகரைத்தோன் விட்டொழித்தோன் பற்றொருத்தோன் என்கின்ற நிலை வந்தால் நான் தொடும் தகரமும் தங்கமாகும். அதுதான் அங்க சத்தியம், அதுதான் அந்த நிலை.
இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai dot com.
Taste Daily. Taste the Daily.